மலையனூர் அங்காளம்மா, தாயே மங்கையரே வாரும் அம்மா.
நடல சுடலவனம் தாயே, நடல சுடலவனம் தாயே, நடுச்சுடல தில்லைவனம்.
நடல சுடலவனா தாயே, நடு சுடல தில்லவனா.
தில்லைவனத்தை விட்டு, தில்லைவனத்தை விட்டு நீ திரும்பி வர வேணும் அம்மா.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது.
இருக்கலாம் மாறும்.
மகளிர் நலன் குல வழக்கு திட்டம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித் தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும். ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்தில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். அம்மா இல்லம் திட்டம். அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். 100 நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும்.